அதியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்கள். இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
ஈ.
ஓ, ஈ அப்படின்னு ஒரு திரைப்படம் இருக்கு. அப்போ நீங்கள் ஈ அப்படிங்கிற அந்த திரைப்படம் குறித்து இந்த திரைப்பட சுற்றுல பேச போறீங்க. நான் கூட கேமராலாம் ஆன் பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே ஈ அப்படின்னு சொல்கிறாரோ அப்படின்னு நினச்சேன். ஒரு நல்ல திரைப்படம், நல்ல உரையை,
இப்போ நம்ம ரெண்டு பேரும் அவுடேட் ஆகிருக்கோம். ஈ அப்படின்னா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஈ இந்த பசங்கள்லாம் இப்போ சொல்கிறது ஈ இப்படி ஈ.
அழகான ஒரு உரையை அதியன் வழங்க ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்கள். சிறப்பாக பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவராலும் வெறுத்து விரட்டப்படும் ஈ வந்துள்ளேன். ஈயை யாருக்குத்தான் பிடிக்கும்? காலத்தின் சாபத்தால் கருவுற்று பாவத்தின் சம்பளத்திற்கு பரிசாக பிறந்தவன் நான். சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட விளிம்பு நிலை மனிதர்களே என் சொந்தங்கள். குப்பை தொட்டியில் கிடந்த என்னை தூளியில் தூங்க வைத்து தொண்டு செய்த ஆயாதான் என்னுடைய தாய். நான் பணத்திற்காக எதையும் செய்வேன். என் காதலியை கூட ஒரு பண்டமாக பார்த்து வந்தான் இந்த ஈ. எனது குற்ற செயல்கள் குப்பை மேடாக உயர்ந்து காவல் நிலையமே கதி என்று கிடந்தேன். இப்படியாக நகர்ந்த என் வாழ்வில் இரண்டு கதை மாந்தர்களை இடைப்புகச் செய்தார் இயக்குனர் ஜனநாதன். ஒருவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், இன்னொருவர் Nellai Mani. Doctor Radhakrishnan bio weapons என்று சொல்லப்படும் உயிரிய ஆயுதத்தை கண்டுபிடித்து பணம் செய்கின்ற பாதகன். தன்னை நம்பி வந்த ஏழை மக்களை சோதனை கூட எலிகளாக்கி பலியிடுகின்ற பிணியன். நெல்லை மணியோ மருத்துவம் படித்த மானுட பற்றாளன், நேதாஜியின் வழியை ஏற்ற நேர்மையாளன். ஓடப்பர் ராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் எல்லாம் மாறி ஓடப்பர் உதயப்பர் ஒப்பப்பர் ஆயிடுவார் உணரப்பா நீ என்ற பாவேந்தர் வரிகளில் புரண்டு எழுந்த புரட்சியாளன். மக்களை வதைக்கும் மருத்துவனை பலியெடுக்க வெஞ்சினம் கொண்டார் நெல்லை மணி. காவல்துறையின் துப்பாக்கியை நேர்கொண்டு இரத்த வெள்ளத்தில் தப்பிக்கின்றாள். பொருளீட்டும் நோக்கில் நெல்லை மணிக்கு புகலிடம் கொடுத்தேன். பொருளீட்டும் நோக்கில் நெல்லை மணிக்கு புகலிடம் கொடுத்தேன். நெல்லை மணியிடம் நான் கேட்டேன், பிறப்பென்றே அறியாத எனக்கு போராடுகின்ற தகுதி இருக்கா என்று. யாருக்கு பிறந்தோம் என்று தெரியாத உனக்குத்தான் போராடுகின்ற அனைத்து தகுதியும் என்று இருக்கு என்று தீர்க்கத்தோடு எடுத்துரைத்தான். நோய் கொண்ட உன் ஆயாவை மருந்திட்டு கொன்றது அந்த மருத்துவன்தான் என்று போட்டுடைத்தான். ஒற்றை சொந்தமும் உறவருந்து போனதனால் உருகுலைந்து போனேன் நான். நன்றி, வணக்கம்.
அதியன் எடுத்துக்கொண்ட அந்த பாணி கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. கேமரா வழியா ஒரு காட்சியை பார்க்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த படத்தினுடைய கதாநாயகன் இந்த மேடையில வந்து பேசினா அந்த கதையை எப்படி மக்களுக்கு புரிய வைப்பானோ அப்படி ஒரு வித்தியாசமான பாணியை தன்னகத்தே கொண்டு பேச தொடங்கினாரு. தொடர்ந்து உடல் நலமின்மை காரணமாக தொடர் இருமல், மருத்துவமனையிலிருந்து நேரடியாக படப்பதிவுக்கு வந்துட்டு திரும்ப மருத்துவமனைக்கு போகிற ஒரு சூழல். ஆனாலும் கூட தொடர் முயற்சியினால இத்தனை தூரம் வந்து பேசியிருக்கிற தம்பி அதியனுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். நல்லா பேசியிருக்கீங்க. எல்லோரையும் வாழ்த்தி அரவணைத்துக் கொள்ளுகிற எங்கள் நடுவர் அன்பிற்கினி அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
அன்புக்கினிய பார்வையாளர்களே, முதலில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்சம் தமிழ் சொந்தங்களுக்கு அதியனுடைய தந்தைக்கு இல்லத்தில் இருந்தபடியே உள்ளம் குளிர ஒரு பாராட்டு கொடுங்க. பத்தாது, நீங்கள் இல்லத்திலேருந்து கொடுக்குற கைத்தட்டு பத்தாது. மறுநாள் புள்ளை தேர்வுக்கு அவனை ஆயத்தப்படுத்த காட்டக்கூடிய அக்கறை தமிழ் போட்டிகளுக்கு எந்த தகப்பனும் செய்வதில்லை. ஆனால் கடந்த சில வாரங்களாக அந்த பிள்ளையினுடைய உடல்நலக்குறைவையும் பொருட்படுத்தாது அவருக்கு உரிய மருத்துவத்தை காட்டி அந்த பிள்ளை இந்த போட்டியில் பங்கு பெறுவதை தான் பெருமையாக ஒரு பெரிய அங்கீகாரமாக கருதக்கூடிய அந்த தகப்பனுக்கு ஒரு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு பார்வையாளர்களுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக பதிவு. உண்மையாகவே அதியன் பேச்சு கடந்த 2-3 சுற்றுகளை விட இதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. வேகம் வருகின்ற போது பதட்டம் வரும். ஆனால் பதட்டம் இல்லாமல் பிரித்து சொற்களை கையாண்ட நல்ல அந்த காட்சியை படுத்தின, அதாவது ஒரு செய்தியை ஒரு போட்டியில் மறப்பது என்பது இயல்பு. இந்த வயதில் நீ மறக்காமல் பேசினா அது ஒப்பனை பேச்சு, இதுதான் உண்மை பேச்சு.
நன்றி.
அதனால் என்னை பொறுத்தவரை உன் பேச்சில் குறையே சொல்ல முடியாது. அடுத்தடுத்த சுற்றுக்கு நீ போகும்போது இன்னும் உன்னை உற்சாகப்படுத்திக்கொள், உன்னை வளப்படுத்திக்கொள், நல்ல எதிர்காலம் உண்டு. வாழ்த்து.
நன்றி.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் அவர்கள்.
அதியன், முதல்ல ஒரு விஷயம், அதை என்றைக்குமே நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். மறத்தல் ஒரு பெரிய குற்றம் இல்லை. அதை எளிதாக நம்மால் சரி செய்து கொள்ள முடியும். தொடர்ந்த முயற்சியும் பயிற்சியும் இருந்தால், அதையும் தாண்டி உன் திறமை மீது உனக்கு எல்லையில்லாத நம்பிக்கை இருந்தால் இந்த தடைகளை எல்லாம் நீ எளிதில் தவிடு பொடியாக்கி விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நன்றி ஐயா.
ஒரே ஒரு சஜஷன் என்ன அப்படின்னா, ராகவ் அவர்கள் சொன்னது போல ஒரு வித்தியாசமான பாணியில் நீ உன்னுடைய பேச்சை அமைத்திருந்தாய். ஆனால் அதையும் தாண்டி இந்த இந்த கதையோ அல்லது இந்த கதையில் வரக்கூடிய இந்த ஒரு மாந்தரோ என்னை எந்த விதத்தில் பாதித்தார்கள், நான் என்ன அவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டேன் என்பதை சுற்றி உன்னுடைய பேச்சு இருந்திருந்தால் இன்னும் செழுமையாக இருந்திருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா 3 நிமிடத்திற்குள்ள நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதை இந்த அரங்கத்தில் நீ பதிவு செய்ய வேண்டும். கதை அம்சத்திலும் கதை மாந்தர்கள் பற்றியும் நீ எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான நேரம் அதில் போயிடும் இல்லையா? அதனால கதையினுடைய சாரத்தை எங்களுக்கு நீ வந்து ஊற்றி தர வேண்டும் உன்னுடைய அழகான தமிழால். அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் உன்னை பயிற்சி செய்து கொண்டு தைரியமாக உன்னுடைய கருத்தை எப்போதும் போல முன்வைக்க வேண்டும். உடல் நலம் குறைந்திருந்தாலும் நலிவுற்றிருந்தாலும் அதையும் தாண்டி என்னுடைய தமிழுக்கு நலிவு ஏற்படக்கூடாது என்று வந்திருக்கிறாய் இல்லையா? அதற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். வாழ்க.
அதியனுக்கு நம்முடைய அட்லாண்டா ஜெயசாரதி அண்ணனினுடைய வாழ்த்து செய்தி.
அது எனக்கு முதல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு அவருக்கு கிடைச்ச அனுபவம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்காது. வாழ்க்கையில் நீங்கள் நிறைய வெற்றி பெற வேண்டுமா, நிறைய தோல்வி அனுபவிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு தோல்வி இல்லை, இது ஒரு தடங்கல் தான். நீங்கள் பயிற்சி பெற்று மீண்டும் வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் அதை தொடங்கின விதம் இருந்ததில்ல, ரொம்ப அழகாக இருந்தது. நான் இதுவரையும் பார்த்த பேச்சாளர்கள் உங்களுடைய தொடக்கம் எப்பவுமே தொடக்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப அழகாக வந்தீங்க. முதல்ல உங்களுடைய ஹெல்த் பார்த்துங்க. Health is wealth. சுவர் இருந்தால் தான் சித்திரம் செய்ய முடியும். ஹெல்த்தை நல்லா பண்ணிவிட்டு இன்னும் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிட்டீங்க, சின்ன வயசு தான் உங்களுக்கு, இன்னும் நிறைய நேரம் இருக்குது உங்களுக்கு. வாழ்த்துக்கள்.
அழகான அதியனுக்கு அழகான வாழ்த்து செய்திகள் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து உங்களை உற்சாகப்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் மின்னி மிளிர எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.